Tharasu Shyam, நான் உங்களிடமிருந்து ஆரம்பிக்கிறேன். ஆளுநர் ஆர் என் ரவி கூட்டிய இந்த துணைவேந்தர்கள் மாநாடு சர்ச்சைக்குரிய பேசுபொருளாக மாறுவதற்கு யார் காரணம், எது காரணம்?
ஆளுநர் தான் காரணம். என்ன விஷயம் என்றால், ஒரு ஆளுநருக்கு ரெண்டு வகையான அதிகாரங்கள். ஒன்று சாசன அதிகாரம், கான்ஸ்டிடியூஷனலாக அது வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று சட்ட அதிகாரம். இப்போ பல்கலைக்கழகம்னா அந்த ஸ்டாச்சு தான், பல்கலைக்கழக சட்டம் என்னவோ அதுதான். அந்த சட்டம் குறித்த வியாக்கியானங்களை உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது. அதுக்கு பிறகு அந்த அதிகாரங்கள் இல்லை.
நீங்க தொடரலாம், தொடரலாம் Tharasu Shyam, நீங்க பேசலாம்.
அதற்கு பிறகு அவருக்கான அந்த அதிகாரங்கள் இல்லை என்று ஆகிவிட்டது. இப்போ உதாரணமாக இன்றைக்கு வந்து பல்கலைக்கழக வட்டாரத்தில் நான் விசாரிச்சப்ப ஐம்பத்தாறு பேருக்கு வந்து அழைப்புதல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தாறுன்னா private university, central university, state university எல்லாம் சேர்த்து, இது போக ரிசர்ச் பர்சன்ஸு, கருத்தரங்களை உரையாற்றுபவர்கள், இது தனி. இந்த ஐம்பத்தாறு பேர்ல எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்கங்கிற புள்ளி விவரத்தை நம்ம எடுத்தோம்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் ஸ்டேட் யூனிவர்சிட்டி, ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒன்று வந்து பெரியார் யூனிவர்சிட்டி சேலம், விசி லெவல்ல வரல, ஆனால் பிரதிநிதி அனுப்பி வச்சிருக்கிறாரு.
ம் ம்
இன்னொன்று வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி காரைக்குடி, அவங்களும் விசி லெவல்ல வரல.
ம் ம்
அதாவது முழுக்க வந்து துணைவேந்தர்கள் அரசுக்கு பயந்து இல்லைன்னா போலீஸ் அச்சுறுத்தலுக்கு பயந்து புறக்கணித்து விட்டார்கள் அப்படிங்கிற அந்த வாதம் சரியான வாதம் அல்ல.
ம்
பிரைவேட் யூனிவர்சிட்டி அவங்க வந்து நிறைய அட்டன் பண்ணலை. அதாவது மொத்தம் நமக்கு இருபத்தி ஏழு பிரைவேட் யூனிவர்சிட்டி இருக்கு.
ம்
இருபத்தேழு பிரைவேட் யூனிவர்சிட்டிலையும் சென்ட்ரலும் பிரைவேட்டும் சேர்த்து முப்பத்தொன்னு, முப்பத்தொன்னுல பதினாறு பேர் தான் வந்திருக்காங்க.
ம்
இப்போ அவங்க வந்திருக்கலாமே. ஆளுநர் வந்து அரசு மிரட்டியது, காவல்துறையை அனுப்பினார்கள், எமர்ஜென்சி டேஸ்ன்னு சொல்றாரு.
ம்
ஆனா மத்திய பல்கலைக்கழகங்கள்லயும் ரெப்ரசன்டேஷன் கம்மியா இருக்கு, தனியார் பல்கலைக்கழகத்திலையும் ரெப்ரசன்டேஷன் கம்மியா இருக்கு.
ம் ம்
தனியார் பல்கலைக்கழகத்துக்கு சான்சலருக்கு வெயிட் கிடையாது. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டி, யாரு ஓனர்ஷிப்போ அவங்க தான் சான்சலரா இருக்காங்க, சான்சலருக்கு தான் அதிகாரம்.
ம்
தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் சட்ட பல்கலைக்கழகம்னா சிஜே தான், சிஜே தான் சான்சலர்.
ம்
ஆனா அவர் அலங்கார பதவி தான் வகிக்கிறாரு.
ம்
அதே மாதிரி இசை பல்கலைக்கழகம் முதலமைச்சர் தான் வந்து சான்சலர், அதுவும் அலங்கார பதவி தான்.
ஆமா. ம்
மீதி இருக்கிற எல்லா பல்கலைக்கழகங்களையும் வேந்தர் என்பவர் அவர் சட்டப்படியான அதிகாரம் பல்கலைக்கழக சட்டங்கள்ல இருந்தா அந்த அதிகாரம் வர முடியும்.
ம்
பல்கலைக்கழக சட்டங்கள் என்பது நம்ம நம்மளோட சட்டமன்றம் நிறைவேற்றுவது. இப்போ உதாரணமா எங்க காலத்துல நான் வந்து ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தாங்க.
ம்
நான் பியூசி படிக்கும்போது ஒரு யூனிவர்சிட்டி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி மட்டும்தான்.
ம்
அக்ரிகல்ச்சர் காலேஜில் சேரும்போது தான் மதுரை யூனிவர்சிட்டி. அப்போ அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியே வரல.
ம்
ரெண்டாவது யூனிவர்சிட்டி எங்களுக்கு வந்து முதல் வைஸ் சான்சலர் வந்து தேப்போ மீனா சுந்தரனார்.
ம்
அப்போ இந்த ரெண்டு யூனிவர்சிட்டி இருந்த கட்டத்துல இன்னைக்கு வந்து இத்தனை யூனிவர்சிட்டிகள் வருது. நம்ம என்ன தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பழைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதாவது கவர்னருக்கு அதிக அதிகாரங்கள்னு பிரிட்டிஷ் காலத்துல ஹையர் எஜுகேஷனுக்கு கொண்டு வந்த அந்த சட்டம் கண்ணை மூடிட்டு வந்து சுதந்திர இந்தியாவில பின்பற்றப்பட்டிருக்கிறது, மாநிலங்கள் உட்பட.
ஓகே. ம் ம்
இப்பப்போ பல மாநிலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து திருத்த தொடங்கி விட்டார்கள்.
ம்
அப்படி திருத்த தொடங்கும் போதுதான் நம்ம ஆளுநர் வந்து கையெழுத்து போட்ட கையெழுத்து போட மறுத்து முரண்டு பிடித்து அப்புறம் இன்றைய தேதிக்கு அதுதான் சட்டம்னு ஆயிடுச்சு.
ம்
இன்றைய தேதிக்கு சுப்ரீம் கோர்ட் டிக்ளேர் பண்ணியாச்சு, அரசிதழில் வெளியிட்டுட்டோம். அப்படியான சூழ்நிலையில் ஆளுநர் அவர்கள் இந்த கூட்டத்தை தவிர்த்திருக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஜனவரில இருந்து ஏற்பாடு பண்ணிட்டோங்கன்றாரு. ஆனாலும் ஜனவரில இருந்து ஏற்பாடு பண்ணாரும் கடைசியில வந்து தவிர்க்க இயலாத காரணங்களுக்காக எத்தனையோ கூட்டங்கள் ரத்து செய்வதை நம்ம பார்க்க தான் செய்யறோம்.
ஓகே.
துணை ஜனாதிபதிக்கு அவர் இன்விடேஷன் இப்பதான் சமீபத்துல தான் கொடுத்தாரு. அதாவது ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காகவே அவர் வந்து வைஸ் பிரசிடென்ட் வந்து இங்க இன்வைட் பண்ணார்.
ஆமா.
அது நல்ல பச்சையாவே தெரிந்தது. அப்போ ஆளுநர் ஏன் இப்படி செய்கிறார்? எல்லாத்துலயும் ஏன் அவர் அரசியல் பண்றாரு? அவர் என்ன சொல்றாரு, மீட்டிங்ல பேசும்போது ஆரம்ப கல்வியின் தரம் வந்து ரொம்ப சீரழிந்து போயிருக்கிறதுன்னு.
ம்
நடப்பது வந்து உயர்கல்வித்துறை சம்பந்தமான ஒரு கூட்டம்.
ம்
எனவேதான் கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் சொல்வது அது சரிதாங்கிறது தான் என்னோட கருத்து.
ம் இல்ல, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாகவும் இப்படி ஒரு மாநாட்டை கூட்டுகிறார்.
ஆளுநர் அவர்கள்
முதல்ல ஒரு அறிவிப்பு வருது, அதுவே அதிகாரப்பூர்வ அறிவிப்பாகவும் வருகிறது. கூட்டத்தை கூட்டுகிறார் குடியரசு. நீங்க சொன்ன மாதிரி சமீபத்துல தான் அழைப்பும் விடுக்கப்படுது. அப்ப தீர்ப்புக்கு பிறகாகவும் இந்த மாநாட்டை நடத்த வேண்டும், துணைவேந்தர்களை அழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு போறார்னா அவர் யாருக்கு என்ன செய்தியை சொல்ல விரும்புகிறார் இதன் மூலமா?
அவர் வந்து பாரதிய ஜனதாவோடு நான் நெருக்கமாக இருக்கிறேன் அப்படிங்கிற செய்தியை தான் சொல்றாரு. என்ன காரணம்னா, அந்த தீர்ப்பை பெரிதும் விமர்சித்தது யாரு?
ம்
குடியரசு துணைத் தலைவர் தான் பெரிதும் விமர்சித்தார்.
ம்
இன்னும் சொல்ல போனால் வந்து நீதிமன்றங்களையும் சேர்த்து தான், சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளையும் சேர்த்து தான் அவர் விமர்சித்தாரு.
ம்
ஆனா இந்தியா வந்து காமன் லா கண்ட்ரி.
ம்
காமன் லானா கேஸ் லா தான் உயர்ந்தது. அதாவது சட்டத்தை இயற்றக்கூடிய சட்டமன்றமோ அல்லது பாராளுமன்றமோ இயற்றும் சட்டங்களை விட சுப்ரீம் கோர்ட்டோ அல்லது ஹைகோர்ட்டோ கொடுக்கிற வியாக்கியானம் உயர்ந்தது. இதுதான் கேஸ் லா, காமன் லா கண்ட்ரின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ பிரான்ஸ் மாதிரியான நாடு லெஜிஸ்லேட்டிவ் லா கண்ட்ரி, அங்க வந்து லெஜிஸ்லேட்டிவ் லா தான் உயர்ந்தது.
ஓகே.
நம்மளோட அமைப்பே இப்படியான அமைப்பு தான்.
ம்
எனவே உச்சநீதிமன்றம் ஒரு சட்டம் வந்து அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது என்று கூறுவதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்கு.
ம்
ஒன்னே ஒரு விஷயம் வந்து சின்ன சர்ச்சையாக இருக்கிற விஷயம், அது எப்படி உச்சநீதிமன்றமே வந்து டைம் ஃப்ரேம் பிக்ஸ் பண்ணலாம் என்கிற அந்த சர்ச்சையான விஷயம் இருக்கு.
ம் ஓகே.
இப்ப இதுலயே பாத்தீங்கன்னா ஆளுநர் வந்து சம்பளம் பெறுகிறார்.
ம்
என்ன சம்பளம்? கன்சால்டேட்டட் ஃபண்டு ஸ்டேட், மாநில அரசு தான் சம்பளம் கொடுக்குது.
ம் ஓகே.
சென்ட்ரல் கன்சால்டேட்டட் ஃபண்ட்ல இருந்து அவர் சம்பளம் பெறல.
ம்
மாசத்துக்கு மூணு லட்சம் ரூபாய்.
ஓகே.
அது போக ராஜ்பவன் செலவினங்கள் பல கோடி ரூபா வருங்க. மொத்தத்துல ஒரு கவர்னரை நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு பல கோடி ரூபா வரும்.
ம்
அவர் நடத்துகிற இது மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கும் ஏராளமான செலவு வரும். அதெல்லாம் நான் சேர்க்காம சொல்றேன்.
ம்
அப்போ மாநில அரசின் சம்பளம் பெறுகிற ஒருவர், ஆனா அவருக்கு வந்து டென்யூர் இல்லை.
சரி. ம்
டென்யூர் எப்படி கொடுக்கப்படுகிறது அரசியல் சாசனத்துல? அஞ்சு வருஷம் during the pleasure of the president.
ம் Okay.
President வந்து பிளஷரை விட்ரா பண்ணா இவர் கவர்னர் கிடையாது.
சரி.
பிரசிடென்ட்டுக்கு வந்து பிளஷரை விட்ரா பண்றதுக்கு ஏதாவது டைம் ஃப்ரேம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது.
ம்
அப்போ அகைன் வந்து ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல டைம் ஃப்ரேம் பிக்ஸ் பண்ண வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன.
ம்
இப்போது முதல் முறையாக ஒரு டைம் ஃப்ரேம் வந்து பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. பல நேரங்களில் நீங்க பார்க்கலாம், மெர்சி பெட்டிஷன் அது பாட்டு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. ம் ம்
கடைசியில வந்து காலதாமத்தை காரணம் காட்டி வந்து பலரும் வந்து விடுதலை ஆயிடுவாங்க. இது நம்ம சமீபத்தில் தமிழ்நாட்டில் அந்த உதாரணங்களை எல்லாம் பார்த்தோம்.
ம்
அப்போ reasonable time, as soon as possible, இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள் இருக்க வேண்டும்.
ஓகே.
அப்படி இருக்கணும்னு வரும்போது அந்த தீர்ப்பை வந்து விமர்சனம் செய்வது Vice president.
ம் Okay.
Vice பிரசிடென்ட்டை இவர் போய் பார்க்கிறாரு, ஆளுநர் பார்க்கிறாரு. அதுக்கு பிறகுதான் வந்து அவரை இன்வைட் பண்றாரு.
ம்
இன்னைய தேதிக்கு வந்து ஒரு வைஸ் பிரசிடென்டோட ஷெடியூல்ங்கிறது எவ்வளவு மாதங்களுக்கு முன்பே திட்டமிட்டு இருப்பாங்க.
ம்
ஆனாலும் இந்த சர்ச்சைக்குள்ள வரணும்னு அவர் நினைக்கிறாரு, சர்ச்சையை பெருசாக்கணும்னு கவர்னர் நினைக்கிறாரு. ஆனா அவர் நம்ம கொடுக்குற சம்பளத்துல உயிர் வாழ்றாரு. ரொம்ப வினோதமான ஒரு சிச்சுவேஷன் தான்.
ம் சரி,
ஆளுநரை வாபஸ் பெற வரைக்கும் இதுக்கு வந்து தீர்வே கிடையாதுங்க.
ஓகே, முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு ஷியாம். தொடர்ந்து பேசலாம் திரு ராமசாமி மெய்யப்பன். இங்க ஊட்டி துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்க கூடாது அப்படின்னு துணைவேந்தர்கள் மிரட்டப்பட்டார்கள். நள்ளிரவில் கதவை தட்டி அவர்கள் வந்து உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையிலான மிரட்டல்கள்லாம் இருந்தது. இது வந்து எமர்ஜென்சி நாட்களை நினைவூட்டுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை ஆளுநர் முன்வைக்கிறார். இது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அடிப்படையில் இது வைக்கப்படுது இந்த குற்றச்சாட்டு?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல பல்காமில் நடந்த விஷயத்துக்கு வருத்தமும், அதில் நடந்த தீவிரவாத செயலுக்கு இன்னைக்கு வந்து இந்தியர்கள் பல பேர் வந்து பலியாயிருக்காங்க. அவர்களோட குடும்ப குடும்பத்திற்கு ஆறுதல். அதற்கப்புறம் இராணுவத்தை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு காலத்தில் தான் நினைக்கிறோம்னு இல்லாமல் எல்லா காலகட்டத்திலையும் நம்ம நினைக்கிறோம், நம்ம பாதுகாப்புக்காக என்றைக்குமே அவங்க அங்கே இருக்காங்க அப்படின்றதையும் நினைவு கூற விரும்புகிறேன். இதை தாண்டி தீவிரவாதத்தை நம்ம அடியோட வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான என்ன செயல்களோ அதை எல்லா அரசுகளும் செய்யணும், எல்லா அரசியல் கட்சிகளும் அதை ஒன்றுபட்டு இருக்கணும், அவர்கள் வந்து அரசியல் காரணத்திற்காக அதில் மாறுபட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற கருத்தை வைத்துவிட்டு இன்னைக்கு இருக்க உங்களோட நிகழ்ச்சிக்கு வரேன்.
ம் ம்
இதில் முக்கியமாக முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஆளுநர் அப்படின்றது மிக பொறுப்பான ஒரு பதவியிலிருந்து வராரு.
ம்
அதனால் அவர் வந்து ஜென்ரலைஸ்டாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லிட முடியாது, சொல்லிடக்கூடாது ஒன்று.
ம்.